அதாவது இதில் என்ன எழுதியிருக்கண்டா, தண்ணிக்குள்ள போய் தண்ணியை குடிச்சு சாகையில் கழுத்தில் அமர்த்தி கொலை செஞ்சிருந்து இது இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே காணும். இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே காணும். போலீஸார் இந்த வழக்கு
ஆனால் நாங்கள் இதை பொறுமையாக இருக்கணும், சேருங்க வரணும். திடீரென்று கூட்டி இந்த இவருக்கு நான் சொல்லி இப்போ ஒரு மூன்று மாதம் இருக்கும் இவர் பக்கத்துல இருந்து.
நாங்க உங்களை வந்து சாவச்சேரியில இருந்தாலும் வந்து சந்திக்கணும்
இல்லை என்னண்டாமா, இப்போ இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு.
இது நாங்கள் தெய்வ செயல். இவர் எங்களுக்கு சொன்னதுமே நாங்கள் சொல்லிட்டோம், உங்கள் வீட்டை கூட்டிகிட்டு போவோம்.
கோர்ட்ஸில் வழக்கு நடக்க
அவர் அடுத்த நாள் எங்கே போவார் அது தெரிஞ்ச டீம்ன்றது தான் உண்மை.
நீங்கள் நினைக்கிறீங்க போலீஸ்காரர் வந்து உங்களுக்கு அந்த வழக்கை சரியாக நடத்தலாம்.
இல்லை நாங்கள்
நடத்தையில அவையில் உணர்ந்ததான் நாங்கள் நேர சொன்னோம். அவர் வந்து கேட்டார்
இது சம்பந்தமாக தான் நாங்கள் ரெண்டு மூணு தடவை போய் ஆர்ப்பாட்டம் பண்ணி நடத்தினாங்க.
ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினோம் சார்.
ரூமுக்குள்ள போய் இவர் அவரெல்லாம் போய் அதுக்குள்ள இவர் கணக்கு எழுதின கொப்பி எங்களுக்கு தெரியல. நாலஞ்சு பேரெல்லாம் போய் ஒவ்வொரு கொப்பியா பார்த்துட்டு இவர் கணக்கு எழுதின கொப்பியை கொண்டு போயிட்டார். இல்லை, அப்போ நாங்கள் அவரை அடித்து கேட்டோம், இப்படி நீ உங்களோட அவர் போய் பார்த்து வந்தவர் இந்த கொப்பி எதுவும் காட்டையில். அப்போ நாங்கள் இவர் கேட்டவர் அடிச்சு நீ போன எடுக்காருன்னு சொல்லி கூப்பிடுவாங்க கதைக்கிறேன்.
திடீரென்று யாரும் சொல்லிக்கணும், இல்லை இல்லை அண்ணா துருசுக்க பார்க்க போறோம்னு தெரிஞ்சு அண்ணா இல்லை இல்லை அங்க பாண்டியங்குளத்துல நிக்கிறாங்க. அப்ப அப்பா விசாரணைக்குன்னு சொல்லி போலீஸ் கூட்டின்னு போயிட்டு நீண்ட ஆக்கள் எல்லாம் அண்ணா அங்க நிக்கிறாங்கன்னு போக இங்க வேற போலீஸ் துருசால தூக்கி அண்ணா வெளியில வச்சிருக்காங்க. கொண்டு வரதான் ராம்ஜி என்றவருக்கு எட்டே முக்காலுக்கு அண்ணா கதைச்சிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார் என்னண்டா, அண்ணா எடுத்து தன்னோட கதைச்சு கொண்டிருந்ததாம், போலீஸ் மறைக்கிறாங்கன்னு சொன்னதாம், பை எடுக்கிறேன்னு சொன்னதாம், திருப்பி தான் எடுக்க அண்ணா எடுக்கல. அப்ப சரி என்றுட்டு அப்பா பாண்டியங்குளம் போய் போக அங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா போலீஸ் சொன்னா அப்படி ஒரு நாங்க பார்க்கல.
அங்கே இருக்கிற நூற்றுக்கணக்கான சாமிமார்களுக்கு சாப்பாடு கொடுக்குற ஒரு உண்மைதான் ஒரு உண்மையிலே இந்த என்ன கோயில் இந்த இப்போ போவோம் சிவன் கோவிலுக்கு சார், அங்கே எல்லாம் நிற்கிறேன் ஒன்று.
ஒரு புண்ணியவாளன் தான் சொல்லுவேன். நல்ல மனசு.
இருங்கம்மா, எனக்கு ஒரு விவரமா சொல்லுங்க என்ன நடந்தது.
ஆமாம், நீங்கள் கொஞ்சம் அங்கே பக்கத்தில் சார், பக்கத்தில் என்ன
நீங்கள் போட்டுக்கோங்க.
சார், இவர் என் கிளாஸ்மேட் சஜீவன், என் கிளாஸ்மேட்.
இவரோட கிளாஸ் இவரோட கிளாஸ்மேட் தான் சஜீவ்.
இல்லை இருங்க, நீங்கள் இருங்க இருங்க, அதில் இருங்க.
ஆ, நீனும் பக்கத்தில்
ஓ, விவரமா சொல்லுங்க, என்ன எப்போ நடந்தது, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க. உண்மையிலே இந்த யூடியூப்பில் தான் பார்த்தேன் என்ன நடந்ததுன்னு சொல்லி. எப்போ நடந்தது? உங்களோட மகன் ஓ ரெண்டாவது எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
இல்லையா?
மூன்று பேர். எப்போ நடந்தது இந்த சம்பவம்?
எல்லாம்
ஏழாம் மாதம் போன வருஷம் என்ன? ஏழு ஏழு. என்ன நடந்தது, என்ன பிரச்சனை?
காசுகள் எடுத்து வெளியில கொடுத்துருக்கிறார், எங்களுக்கு தெரியாது.
இவர் எடுத்து காசு உங்களோட உங்களோட ஆசை.
அந்த எஃப்டியில் கிடந்த காசெல்லாம் லோன் மூலத்தில் எடுத்து வேறு யாருக்களுக்கு கொடுத்துருக்கு.
சரி.
அப்போ எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது.
ஆஹா.
இவருக்கு நடந்து ரெண்டு மூன்று நாளால் வெற்றி எல்லாம் கடமைகள் எல்லாம் முடிஞ்ச அப்புறம் எனக்கு தெரியும். நாங்கள் நினைச்சோம் இல்லை டொலர்ஸ் என்ன மாற்ற போன இடத்துல இப்படி நடந்தாண்டு.
ஆ
அப்போ இவர் அந்த இடத்தெல்லாம் முடியத்தான் எனக்கு தெரியும், இப்படி காசு வழியில் எடுத்து போய் தானே தண்டாண்டு. அப்போ காசெல்லாம் வேண்டினவ தெல்லாம் வாண்டுதான் இவர் வெளிநாடு போகணும் முடிய. அப்போ தெல்லாம் காசு தெல்லாம் பா டொலர்ஸ் மாற்ற அப்படி
சொல்லுங்க.
அண்ணாவுக்கு உண்மையிலே கண்ட ஒரு தெய்வம் மாதிரி சார். நான் ஐயப்பன் கோயிலில் கிட்டத்தட்ட அவரோட ஒரு நாலு வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். அப்போது அந்த நாலு வருஷத்துலேயும் அங்கே இருக்க நூற்றுக்கணக்கான சாமிமார்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கிற ஒரு உன்னதமான மனுஷன்.
ஒரு புண்ணியவாளன் தான் சொல்லணும் சார்.
ஒரு உண்மையிலே இந்த என்ன கோயில் இந்த இப்போ போவோம் சிவன் கோவிலுக்கு சார், அங்கே எல்லாம் நிற்கிறேன் அவங்க சிவன் கோயில் அடியில் அவ்வளோ
நல்ல மனசு உள்ளவர்.
சங்கவி
பேருமே அது சஜீவன் ஒரு தனி மதிப்பும், யார்கிட்டையும் கொமனான அந்த பணம்ன்றது மாதிரி காட்டிக்கொள்ள மாட்டார். எல்லாத்துலேயும் நார்மலாகவே நடந்து கொள்வார்.
சொல்லாத கதையா இதுல இருந்து கதைங்க சொல்லு.
ஒரு
வாங்க வாங்கம்மா, என்ன கதைங்க.
வாங்கம்மா, வாங்க வாங்க, இருங்க இருங்க இருங்கம்மா, என்ன இருங்க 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 இருங்க, வாங்க, இங்கே வாங்க பக்கத்தில்
இல்லை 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 இல்லை.
படிக்கும்போது கூட சார் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பாய்.
கமான் மைண்ட்
நீங்கள் என்ன என்ன நடந்தது?
ரெண்டாவது அண்ணா டொலஸ் மாற்ற கூப்பிட்றேன்னு சொல்லி தான் அண்ணா கூட்டிக் கொண்டு போயிருக்கேன்.
ஆஹா.
அண்ணா போய் பதினோரு மணி மட்டும் அண்ணா வீட்டை வேற எங் எங்களுக்கு சொல்லல.
எங்கே போனவர், எந்த இடத்துக்கு?
அப்பா ட்ரெயினுக்கு போயிட்டு வந்தார், பஸ்ஸுக்கு போயிட்டு ஏழரை போல வீட்டை வந்துட்டார்.
ஓகே.
அப்பா வந்து அப்போ கடைக்கு போயிட்டு கொண்டு வந்து வீட்டை பைக் எடுத்துக்கொண்டு அண்ணா போனார். அம்மாண்ட பைக்கை எடுத்துக்கொண்டு போனவர் சலூனுக்கு போகிறவருக்கு வேற லேட்டான் பக்கத்துல என்று சொல்லி சலூனில் கொஞ்சம் இருந்து வட்டிட்டு வர சொல்லி விடுறது.
ம். ஆ.
அப்போ பதினோரு மணி மட்டும் அண்ணா வீட்டை வரையில காணலைன்னு சொல்லி அம்மா ஃபோன் எடுத்தவ அண்ணாக்கு.
ம்.
பதினோரு மணிக்கு அப்புறம் அடிக்க அண்ணாவோட ஃபோன் ரிங் போகுது, ஆன்சர் பண்ணல.
சரி.
அப்போ அண்ணா சரி ப பைக்குக்கு ஃபோனை வச்சுட்டு இருக்கிறார் வரியான்ட்டு அம்மா திருப்பி அடிச்சோம். பதினொன்றரைக்கு அடிக்கவும் அண்ணா எடுக்கல. பன்னெண்டு மணி போல் அப்பா விட்டு அண்ணா போய் பார்த்துக்கொண்டு சொல்லி அம்மா விட்டார். அங்கே போயிட்டு அப்பா சொன்னார் சலூன் எல்லாம் பூட்டி இருக்கு அங்கே இல்லையண்டு. அப்போ அந்த ஸ்டூடியோ திலீப் பண்றவர் வந்து எங்கட வீட்டுக்கு பின்னுக்கு தான் வேனர் விட்டு எடுக்கிறவர்.
ம்.
அப்போ அப்போ அப்பா சொன்னார் என்னண்டா அவரோட சேர்ந்து அண்ணா அங்கே போயிட்டான் வரியாந்துட்டு அப்பா அவர்கிட்ட கடைக்கு போய் அவர்கிட்ட நம்பரை வாங்கி அவர் இந்த கடையில் வேலை செய்கிறாங்க நம்பரை வாங்கி அப்பா அடிக்க அவர் எடுக்கல ஃபோன்.
ம்.
அப்போ சரின்னுட்டு அப்போ பேங்காரர்கிட்ட அப்போ அம்மாவுக்கு மதியம் சொன்னார் அண்ணா என்னண்டா டொலஸ் மாற்றணும், அப்போ டொலஸ் மாற்ற போகணும்னு இங்கே என்ன பாண்டியங்குளம்னு சொன்னவர்.
ம்.
அப்போ யார் உனக்கு டொலஸ் மாற்ற உதவி செஞ்சு இருக்க பேங்காரர் தானேன்னு சொன்னார் அண்ணா.
ம்.
அப்போ சரி என்னட்டு அப்படி பேங்காரருக்கு அடிச்சு கொண்டு வரத்தான் ராம்ஜி என்றவருக்கு எட்டே முக்காலுக்கு அண்ணா கதை செண்டும் அவர் சொல்லியிருக்கிறார் என்னண்டா அண்ணா எடுத்து தன்னோட கதைச்சு கொண்டு இருந்ததாம், போலீஸ் மறைக்கிறான்னு சொன்னதாம், பை எடுக்கிறேன்னு சொன்னதாம், திருப்பி தான் எடுக்க அண்ணா எடுக்கலையா. அப்ப சரி என்றுட்டு அப்பா பாண்டியங்குளம் போய் போக அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் போலீஸ் ஸ்டேஷன் அப்படி ஒரு தரம் நாங்கள் பார்க்கல அரெஸ்ட் பண்ணி. அப்போ சரி என்று தேடு தேடு தேட ஒரு ரெண்டு மூணு போலி போல திருப்பி பண்றாரு அடிச்சாராம் போன். அப்போ என்னத்துக்கு எடுத்த நீங்கள் அவர் சொன்னாராம் இப்படி அப்பா கேட்டாராம் சஜீவனோட வந்தவனோண்டு. அவர் சொன்னாராம் இல்லை என்னோட வேற இல்லை. அப்போ நீங்கள் எங்கே நிற்கிறீங்கன்னு அப்பாவை திருப்பி கேட்டார். அப்பா சொன்னாரு நாங்கள் இப்படி சஜியை தேடி வந்து கொண்டு இருக்கோம், இல்லை என்ன குத்துப்பாலத்தடியால வந்து. அப்போ அவர் சொல்லிக்காரு குத்துப்பாலத்தால வந்து இங்கே போக போறீங்களு. அப்பா சொல்லிக்க நான் செல்வர பக்கம் போக போறேன்னு. அப்போ செல்வரத்தால வந்து எந்த பக்கம் திரும்ப போறீங்கன்னு கேட்டாரா. பிறகு சொன்னாராம் ரெண்டு பேரையும் பார்த்து கொண்டு வாங்க, பைக் எதுவும் விழுந்து விட கோரியா என்று சொன்னார். பிறகு சொன்னாராம் நீங்கள் எந்த பாதையால் வந்து கொண்டிருக்கீங்கன்னு சொல்லி கொண்டு வாங்க, நானும் வந்து கொண்டிருக்கேன்னு சொன்னேன். பிறகு அப்படி அடிச்சு அண்ணா தேடி கொண்டு வரத்தான் ஒரு பைக் நிற்குதுன்னு சொல்லி இவர் தான் எடுத்து சொன்னார். திலீப் பண்டவர் ஒரு நாலு நாலு ஐம்பது போல எடுத்து சொன்னாராம். இப்படி ஒரு துருசடியில் ஒரு பைக் நிற்குதுண்டு எருலோரிக்காரர் சொன்னான்னு சொல்லி சொல்லி அப்பா அங்கே போய் பார்த்தா அண்ணா அந்த பைக் நிற்கிது, பைக்குக்கு ஃபோன் பர்ஸ் எல்லாம் இருக்குது, அண்ணா இல்லை, ஹெல்மெட்டும் இல்லை, செருப்பும் இல்லை அண்ணா. அப்போ எல்லாம் தேடு தேடுன்னு தேடி ஒரு ஆறு ஏழு மணி போல் அப்பா சொன்னாராம், எனக்கு ஒரு இதாக இருக்குது துருசுக்க பாப்போம் கூட்டிட்டு ரெண்டா துருசு கூட்டுற ஆள் அந்த இன்ஜினியர் வரும் தண்ணி ஓடிக்கொண்டு இருந்தா அப்போ இன்ஜினியரையும் கூப்பிட்டு கூட்டிட்டு பக்கத்தில் நிற்கிறாருன்னு சொல்லி கூப்பிடுவோம் வழிக்கிட திடீரெண்டு யாரும் சொல்லிச்சுனோம், இல்லை இல்லை அண்ணா துருசுக்க பார்க்க போறோம்னு தெரிஞ்சு அண்ணா இல்லை இல்லை அங்கே பாண்டியங்குளத்துல நிற்கிறானுண்டு. அப்போ அப்பாவே விசாரணைக்குன்னு சொல்லி போலீஸ் கூட்டி கொண்டு போயிட்டு நின்ற ஆக்கள் எல்லாம் அண்ணா அங்கே நிற்கிறானு போக இங்கே வேற போலீஸ் துருசால தூக்கி அண்ணா வெளியில வச்சிருக்கா.
நீங்கள் அம்மா போலீஸ் கம்ப்ளைண்ட் போட்டீங்களோ இதுக்கு?
சந்தேகம் கொண்டு எல்லாரையும் கொடுத்தோம் கோர்ட்ஸில் எல்லாம்.
கொடுத்து நாங்கள் நட்டாங்கண்டல கோர்ட்ஸ்ல எல்லாம் மாதிரி சொல்ல கோர்ட்ஸில் சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாம் சொன்னாங்க இதுதான் சந்தேகம், கயலினி திலீப் ராம்ஜியான் சந்தேகம்னு சொல்லியும் போலீஸ் அந்த விசாரிச்சதா இல்லை.
ஆ, போலீஸ் வழக்கு போ போலீஸார் அந்த வழக்கு கொண்டு போனது.
ஓ நட்டாங்கண்டல்
நட்டாங்கண்ட நாங்கள் அவைய சந்தேகம் மட்டும் கூப்பிட்டு அந்த விசாரிக்கிறோன்னா சும்மா கூப்பிட்டு என்ன நடந்ததுன்னு அவைய கேட்டுட்டு விடியணும்.
ஓ, அந்த மகனண்ட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்குன்னு தானே, அதில் என்னன்னு இருந்தது?
அது தம் ஓ
அடிச்சேன் இருந்ததா இல்லாட்டி
இல்லை
கழுத்து நெரிச்சு கொல்லப்பட்டு வாய்க்கு துணியா
அப்படி அப்படி ஆ, அப்ப- அப்படி போட்டிருக்கா? அந்த போ- நீ வச்சிருக்கீங்களா போஸ்ட்மார்ட்டம்
முதலில் பிள்ளை சொன்னவர். ஓ ஓ
இல்லை இல்லை எங்களுக்கு தெரியல, கோர்ட்ஸ்லாம் இருக்காது அப்படி டீட்டெயில்ஸ்.
அது கோர்ட்ஸில் இருக்குது. அப்போ அந்த வழக்கு கோர்ட்ஸில் வழக்கு
ரிப்போர்ட் இல்லையா உங்களுக்கு?
இல்லை அங்கே போ இது கிடக்குட்டாங்க
முடிஞ்சா?
அதை எடுக்க மாட்டாங்க தானே.
கொண்டு கிடக்கு துண்டு அந்த துண்டு
அந்த எது இது முழு முழுமையான விசாரணை இன்னும் முடிமா முடிவடையாத பட்சத்தில்.
அதில் அந்த அவர் வந்து என்ன அண்ணன் தம்பியை பிள்ளையை தூக்கி வெளியில கிடத்தி முடிய இங்கே ஒரு மணி போல வந்து ஏஜென்ட் சார் விசாவுக்கு எல்லாம் காட்டுங்கன்னு சொல்லி இதுக்குள்ளே போய் அவர்கிட்ட ரூமுக்குள்ளே போய் திலீப் அவரெல்லாம் போய் அதுக்குள்ள இவர்கிட்ட கணக்கு எழுதின கொப்பி எங்களுக்கு தெரியலை.
இருக்கல்ல உங்களுக்கு எடுத்து காட்டு. ஆமாம், அந்த விஷயத்தை சொல்லுங்கம்மா. அவர் அண்ணா போக இருந்த விஷயம்.
நாலஞ்சு பேரெல்லாம் போய் ஒவ்வொரு கொப்பியாக பார்த்துட்டு இவர் கணக்கு எழுதின கொப்பியை கொண்டு போட்டார். இல்லை அப்போ நாங்கள் அவரை அடித்து கேட்டோம், இப்படி நீ எங்கட அவர் போய் பார்த்தோன்னுண்டவர் இவர் கொப்பி எடுத்து பார்க்க. அப்போ நாங்கள் இவர் கேட்டவர் அடித்து நீ போன எடுத்து பார்த்த நீ இல்லை கொப்பி எங்கேருந்து கேட்க ஒருக்கா சொன்னார் தான் தங்கச்சின்ற மகன்கிட்ட கொடுத்துட்டு வந்தாண்டு, ஒருக்கா சொன்னார் சூக்கேஸுக்கு வச்சுட்டு வந்தாண்டு, ஒருக்கா சொன்னார் நான் எடுத்து பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டு வந்தாண்டு. அந்த அவர்கிட்ட கணக்கு கொப்பியும் இல்லை எங்கள்கிட்ட ஒன்று எங்களுக்கு நடந்து ஏழாம் மாதம் இருபத்தொன்னாம் தேதி போட்டிருக்கீங்கன்னா
இப்போ வழக்கு நடந்து கொண்டிருக்காங்க.
ஆமாம், அந்த விஷயத்தையும் சொல்லுங்க. அவர் அடுத்த நாள் எங்கே போக இருந்தார் அது தெரிஞ்ச டீமுங்கள் தான்
ஓ வலிக்கூடாது. ம்
இப்போ நீங்கள் நினைக்கிறீங்க போலீஸ்காரர் வந்து உங்களுக்கு அந்த வழக்கை சரியாக நடத்த நினைக்கிறீங்களா?
என்று உண்மை எல்லா நிலவரமும்
நடத்தையில அவைய முடந்ததான் நாங்கள் நேராக சொல்லுவோம், யார் வந்து கேட்டாலும் சொல்லுவோம். பிள்ளைங்க
இது சம்பந்தமாக சார் நாங்கள் ரெண்டு தடவை அப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுத்து நாங்கள் அதுக்கு பிறகு எந்த விதமான ஒரு ஆக்ஷனும் எடுக்கல.
ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினோம் சார் இங்கே. ஆனால் இதில் வந்து சார் பல பேர் வந்து அரசியல் இப்போ இவங்களுக்கு கூட நாங்கள் அம்மா யோசிச்சிருப்பா திடீரென்று நாங்கள் உள்ளே வந்து புகவும் அரசியல் நோக்கத்தை கருத்தில் கொண்டு பல பேர் வந்து இதை பல கோணத்தில் திருப்பினவங்க.
ஹலோ.
ஆனால் நாங்கள் இதை பொறுமையாக இருந்தும் சேருங்க வரணும் திடீரென்று கூட்டி இந்த இவருக்கு நான் சொல்லி இப்போ ஒரு மூன்று மாதம் இருக்கும் இவர் பக்கத்தில் இருந்து.
நாங்கள் உங்களை வந்து ச சாவச்சேரி இருந்தாலும் வந்து சந்திக்கணும் இருந்தாங்க.
இல்லை, என்னண்டாமா இப்போ இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது.
இது நாங்கள் தெய்வ செயல். இவர் எங்களுக்கு சொன்னதுமே நாங்கள் சொல்லிட்டோம், உங்கள் வீட்டை கூட்டிகிட்டு போவோம்ண்டு.
கோர்ட்ஸில் வழக்கு நடக்கக்குள்ள பாராளுமன்றத்தில் ஒரு கம்ப்ளைண்ட்டும் பண்ண இயலாது.
எல்லாம் வாங்கிட்டாராமா.
என்னோட கோர்ட்ஸை வந்து விமர்சிக்க இயலாது பாராளுமன்றத்தால்.
சார்ஜ் நேற்று எட்டு மணிக்கு கொண்டு போய் வேறு வேலை கொடுத்து கடிதம் கொடுத்து கடிதம் கொடுத்து போட்டு கிட்டத்தட்ட வந்து
அதால் பாராளுமன்றத்தை கம்ப்ளைண்ட் பண்ண இயலாது. ஆனால் அந்த வழக்கு சம்மந்தமாக நாங்கள் விவ விமர்சிக்க போகிறோம். உங்களுக்கு இப்போ பிரச்சனை போலீஸ்காரர் வடிவாக உங்களுக்கு செய்யல, போலீஸ்காரர் உடனே தானே நீங்கள் சொல்கிறீங்க.
சொல்லியிருக்காங்க.
போலீஸாருக்கு எதிராக வேணுமென்னா நீங்கள் பாராளுமன்றத்தில் இவ எங்கட மகனை இவ தான் கொலை செஞ்சிட்டோம்னு உங்களுக்கு தெரிஞ்சால் போலீஸாருக்கு எதிராக இந்தந்த ஓஎஸ்சின்ற பேர் போட்டு நீங்கள் ஒரு முறைப்பாடு கடி
அந்த அது பிறகு இவர் இவருக்கு நடந்தது இருபத்தொன்பதாம் தேதி, இருபத்தெட்டு ஒரு ஓய்சி மாறி போனவர்.
அது உதவிக்காரர் சொல்லியிருக்காங்க. இல்லை, நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் பிரச்சனை இருக்கணும்.
அவரை பற்றி எங்களுக்கு தெரியும். ஆனா இப்ப வந்த ஓய்சி நல்ல வடிவா தான் எல்லாம் கொண்டு போனவர்.
அப்போ சொன்னால் கீழே பேசினா
ஆனா அவருக்கு அந்த இருபத்தொன்பது இருபத்தெட்டு தானே அவர் வந்தவர். அவருக்கு அந்த வெளியில என்ன நடக்குன்னு ஒன்றும் தெரியாது. இப்ப அவருக்கு வெளியில போனா தமிழ் தெரியாது, எங்களுக்கு சிங்களம் தெரியாது. அப்ப நாங்கள் போய் தமிழ்ல சொல்ல அவதானே எங்களுக்கு சிங்களத்துல எல்லாம் சொல்லுவினோம். அப்ப அதால என்ன சொல்லுவினோம்ட்டு எங்களுக்கும் தெரியாது, எங்களுக்கு தெரியாது.
இதில் ரெண்டு செய்யலாம். ஒன்று, போலீஸ் சேவை ஆணைக்குழுவுக்கு அங்கே போலீஸ் கொழும்புல அறிவிக்கலாம். ரெண்டாவது, பாராளுமன்றத்தில் உங்கள்ட்ட நீங்கள் ஒரு கடிதம் எழுதி தந்தீங்கன்னா இப்படி மகனுக்கு இப்படி நடந்துட்டு போலீஸார் இப்படி நடவடிக்கை இல்லை என்று சொல்லி அந்த வழக்குன்ற டீட்டெயிலையும் தந்து ஒரு கடிதம் எழுதி தந்தீங்கன்னா பாராளுமன்றத்தில்
இதையும் அங்க அந்த தம்பியை கொண்டு அங்க இது செய்ய வழிக்கூட அவர் தற்கொலை தான் செய்திருப்பார் என்று சொல்லி தான் நான் இவர் எங்கட அவர் சைன் பண்ண மாட்டேன்றவரா, அவர் அப்படி செய்கிற ஆள் இல்லைன்னா. அப்போ போய் இந்த அவர் சொன்னவையா, சரி உங்களில் ஒரு ஆள் போலீஸ்லேயும் ஒரு ஆள் வாங்கோ, வந்து எல்லாம் செய்து முடிய நான் கொஞ்சம் தலை என்னன்னு சொல்லுவேன் என்று சொல்லி தான் இப்போ இது செய்தது.
அஞ்சூறு வீட்டை வராங்க பட்டி காலையில் வீட்டை அடித்து கொலை செய்கிறாங்க. அந்த வீட்டை நிற்கிறாங்க. இப்போ தான் நிற்கிறோம்.
அங்கே ஆஹா
ம்
எங்கள்கிட்ட கூட கேர்ள்ஸ் கிளப்பில்
நீங்கள் எனக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதி தந்தீங்கன்னா நான் அங்கே பாராளுமன்றத்தில் இது சம்மந்தமாக கதைச்சு இதுக்கு நீதி கிடைக்கணுமென்று கதைச்சு அதுக்கு பாராளுமன்றத்தில் இதை விசாரிக்கிறதுக்குன்னு வேறு கமிட்டி இருக்குது.
ஆறு ஃபோட்டோ எடுத்து அவன் பேரில் ஃபோட்டோ
அங்கே எல்லா போலீஸ்காரரும் வருவினம்.
நான் போய் காலத்தை செஞ்சு விடுவாங்க.
இங்கே நடந்தாலும் அங்கே எல்லா போலீஸ்காரரும் வருவினம்.
ஃபுல்லாக எல்லாம் ஒருத்தராக படம் பிரச்சனை
ஆனால் அவையும் நீதிமன்றத்தை விமர்சிக்க மாட்டோம். இந்த போலீஸ்காரர் உங்களுக்கு துரோகம் செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் ஒரு வழக்கு கொண்ட போடலாம்.
இங்கே மனோஜ்
நாங்கள் அங்கே எடுக்கிறோம், ஜேம் எடுக்கிறோம்.
எங்கே கொழும்பு போய் வந்தேன் டவுன்
இதான் அண்ணா படித்த கப்பல் கோர்ஸ்.
எல்லாம் செட்டை வச்சு அடிப்போம்.
மெரைன் இன்ஜினியரிங் அண்ணா. கொழும்புல படித்த கப்பல் கோர்ஸ்.
எல்லாம் டாக்ஸியில் இருக்குதா?
ம்.
இல்லை, நீங்கள் இப்போ பதினெட்டு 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 வட்டம் வந்து மூடி வரும். இது அப்படி நான் கொழம்பு போகிற கதைன்னு வச்சுருந்தாங்க. அப்படி வச்சுட்டு பார்ப்போம். இல்லை, அதுக்குள்ள இல்லை, நாளைக்கு போகிறோம்.
அதாவது இதில் என்ன எழுதியிருக்கண்டா, தண்ணிக்குள்ளே போய் தண்ணியை குடிச்சு சாகையில்
அடிக்கிறேன் போகலாம்.
ம் ம்
கழுத்தில் அமர்த்தி கொலை செஞ்சிருந்து இதில் இருக்கு. இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே காணும். இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே காணும். போலீஸார் இந்த வழக்கு செய்கிறதுக்கு நீங்கள் அப்படி சம்மந்தப்பட்ட போலீஸாருக்கு எதிராக வழக்கு போடுறான்னு சொன்னால் நாங்கள் பாராளுமன்றத்தில் அவருக்குரிய வழக்கு போட்டோம். அதில் கூட பேட்டர் நான் ப்ரெஷர் இந்த நெட்.
உங்களுக்கு விருப்பம் மட்டும் நான் அதை போட்டு பாராளுமன்றத்தில் கூப்பிட்டு நீங்கள் உங்களோட வாக்குமூலம் தர வேண்டியிருக்கும் வந்து பாராளுமன்றத்துக்கு. அதுக்காக வேண்டிய செலவு முழுக்க அவே தருவீங்க. வந்து போகிற செலவு முழுக்க பாராளுமன்றமே தரும். அதுக்கு பிறகு சம்மந்தப்பட்ட போலீஸ்காரரையும் எடுத்து காய்ச்சி அதுக்குரிய நடவடிக்கையை செய்யலாம். உங்களுக்கு விருப்பம் மட்டும் செய்யலாம் நான் அப்படின்னு சொல்லுது, நாங்கள் செய்கிறோம் அப்படின்ற. அதான் நீங்கள் கடிதம் கொண்டு எழுதி எங்கள்கிட்ட இதுக்கு தம்பிகிட்ட கொடுத்து அப்படி என்ன அனுப்பினீங்கன்னா ரெண்டு பாராளுமன்ற லெட்டருக்கு அனுப்பினீங்கன்னா அது இடத்துக்கு அனுப்பினாங்க.
சரி
முழு விவரத்தையும் கொண்டு ஓ இல்லைன்னா பதினாறு திருப்பி வருவேன்.
சார், வர்ற பதினாறாம் தேதி வரும் பொழுது சார் இதில் பெரிய கூட்டம் ஒன்று இருக்குது.
ஆ
இவங்களோட டீம் அவங்க அவ்வளோ பெரிய
ஓ பதினாறாம் தேதி திருப்பி வருவேன். வரைக்கும் கையால் கடிதம் கொண்டு எழுதி அதில் முத்திரையில் ஐம்பது ரூபா முத்திரை ஒன்று போட்டு அதுக்கு மேலே நீங்கள் ஒரு சைன் ஒன்று பண்ணி தாங்க அப்படின்னு நான் தான் அவனோட அம்மா இப்படி இப்படி நடந்தது, மகன் பேர் என்னென்ன, இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் ஃபோட்டோ காப்பியும் போட்டு இப்படி வழக்கு போட்டு கொண்டு தான்
ஜேபி சைன் வாங்கிடுங்க. ஜேபி சைன் வாங்கிடுங்க.
வாங்கி எடுக்கணும்.
போலீஸார் எங்களுக்கு வந்து ஒரு இந்த கலரை
இது இதுக்கோ
இல்லை, டவரத்துக்கு ஜேபி சைன் வாங்கிடுங்க.
பிடிக்கிறதுக்கு ஒரு இது செய்யணும் இல்லை என்று சொல்லி ஒன்று எழுதிட்டாங்க.
வாங்கி எடுக்கணும்.
நான் பார்லிமெண்ட்டில் போடணும்.
ஆ
அதால தான் இல்லாட்டிக்கு எல்லாமே
சத்தியப்பட்ட மாதிரி கொஞ்சம்
ஓகே ஓகே, அந்த சத்திய கோட்டு மாதிரி ஒன்று இருக்கணும்.
வடிவா தெரியும் எங்களுக்கு. என்ன அவர் இப்படி இது கேட்கிறாரு,
சரி,
அது எழுத முடியுங்க.
வாகனத்தை எடுத்தவர்கள் அதன் டிரைவரால வாரீங்கள் எங்கே போறீங்கன்னு கேட்கிறார்.
ஓகே. மஹிந்திர காலம வெள்ளனே வந்து
அவர் ராம்ஜி என்றவர் சொல்றாரு, என்ன தன்னை விட கதைச்சு கொண்டு போய்க்க போலீஸ் மறைச்சதான் தான் திருப்பி எடுக்க எடுக்க அவர் போன் எடுக்கல.
நாளைக்கு
ரெண்டா இப்போ எங்கட வேட்ட நம்பர் அவர்கிட்ட இருக்கு.
மல்லாவி இது ஏரியா யார்?
அந்த கதைச்சவர் இல்லை, அவர் எடுத்து சொல்லியிருக்கலாமே இப்படி போலீஸ் மறைக்கிறான்னு சொன்னது தம்பி எடுக்கிறான் இல்லை ஒரு என்னென்னு பாருங்கொண்டு அப்படி எல்லாம் ஒன்றுமே சொல்ல இல்லை தானே எங்களுக்கு.
இந்த வட்டாரம் ஹலோ, ஆண்டனாக்கள் தான்
என்னடால் மே எட்டாம் தேதி வரைக்கும் நான் கதைக்கிறத ஒளிபரப்பக்கூடாதுன்னு பாராளுமன்றம் இருக்கு.
சார். நீங்கள் தான் நீங்கள் தான் எங்களுக்கு
எட்டு தாண்டி ஒரு நாள் நான் இதை கதைச்சா தான் உலகம் முழுக்க தெரியும் என்ன உண்மை என்று. இல்லாட்டி நான் ஒளிபரப்பு செய்யாதனால கதைச்சு வித்தியாசனம் இல்லை. எட்டு தாண்டி ஒரு நாள் ஒன்பதோ பத்தாம் தேதி நான் இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன்.
இந்த
கதைச்சு பாராளுமன்றத்தில் இருக்கிற போலீஸுக்கு பொறுப்பான அமைச்சர்கிட்ட கேட்கலாம், இது சம்பந்தமாக என் நடவடிக்கை எடுக்கலைன்னு நான் அதை கேட்குறேன்.
அதான் சாமி மாதிரி சொல்லி நான் நான் சாமி இதில்
கேட்டுட்டு அது மாதிரி பாராளுமன்றத்தில் கம்ப்ளைண்டாக போடுவோம். இப்போ நீங்கள் பாராளுமன்றத்தில் எடுத்து விசாரிக்கணும், போலீஸாருக்கு அந்த நடவடிக்கை வரும்.
இதையும் கொண்டு வந்து
நீங்கள் எனக்கு அதுக்கு ஒருக்கா அந்த கடிதம் எழுதி தந்தால் தான் நான் போடலாம்.
ஒரு ஃபோட்டோ அந்த ஃபோட்டோ அதே ஃபோட்டோ
சரியா? சரி, சந்தோஷம். நான் உங்களோட கதைச்சது நீங்கள் யோசிக்காதீங்க.
சரி,
நான் கட்டாயம் இது செய்தாரணும் உங்களுக்காண்டி.
எங்களுக்கு ஒன்றும் காசு
இல்லை இல்லை, இந்த விடயத்தை இதுக்குரிய நீதி நியாயம் கிடைக்கிற கதைச்சு நான் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதி நியாயத்தை நான் க கட்டாயம் கிடைக்கும். நான் அதுக்குரிய வழிவகையை செய்கிறேன்.
ஓ, தெரியும், பார்த்தேன்.
அந்த அவர் எல்லாருக்கும்
சரிதான்?
நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன்.
ஃபேஸ்புக்கில்
நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன்னா நான் இது வரணும் தான் யோசிச்சேன். கிணறோட அடிச்சு கேட்டுனா நான் நீங்கள் வரையலாம் போயிட்டு நான் இதை கட்டாயம் நான் பாராளுமன்றத்தில் கழிச்சு போடுறேன். நீங்கள் உங்கள் நீங்கள் திடமாக நின்றீங்கடா உங்களோட மகனுக்குரிய நியாயம் கிடைக்கணும்னு திடமாக நின்றீங்க.
கட்டாயம் கிடைக்கும். இந்த புள்ளிய கொண்ட மக்களுக்கு நீதி கிடைக்கும்.
சரி, என்றால் அது நான் நினைக்கிறேன் அந்த நேரங்களில் அதிலே தெளிவாக எழுதியிருக்குது, கழுத்தை நெரித்து தான் கொலை செஞ்சிருக்கேன்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் எழுதியிருக்கு. அந்த எழுதுகிற டாக்டர் வந்து சரியான நல்ல டாக்டர். அப்போ அவர் பொய்யா எழுதுறதுக்குரிய சாத்தியக்கூறுகள் இல்லை. நாங்கள் அதை சம்பந்தமாக பார்ப்போம். சரி, நீங்கள் அதான் நீங்கள் யோசிக்காங்க.
சொன்ன
சரிதான், ஓகே ஓகே.
சார், அவரோட ஃபோட்டோ இருக்கா பார்த்துட்டு சார்.
அந்த வரத்தை அந்த.
நான் பார்க்குறேன்.